செல்லக்குட்டீஸ், இப்போ தூங்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. விடுமுறையானது வெளியாகுமா? எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது? இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது? இரவு பொழுது எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கனமழையானது பொழிய போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் இப்போ தான் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன், ப்ரோ ரெயின் ஆனது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரோ எங்கள் மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுது. உங்கள் மாவட்டங்களில் ரெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கா, இல்லை எப்படி கனமழை பெஞ்சிட்டு இருக்கா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இரவு முழுவதும் எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதி கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது விடிய காலை வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா பெய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களோ இல்லை நாளை காலையோ பார்த்தீங்கன்னா விடுமுறையை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்முடைய மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, காரைக்கால், நாகை, திருச்சி, சேலம். அதாவது குறிப்பாக வந்து இந்த நாகை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கன்னியாகுமரி, திருச்சி, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து நம்முடைய வட மாவட்டமாக இருக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவள்ளூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய விழுப்புரம், ராணிப்பேட்டையிலும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா மழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறையானது அறிவிக்கப் போகிறார்கள்? ஒருவேளை இரவே கூட அறிவிக்கலாம். அப்படி இரவே அறிவித்தால் நான் டெலியில் அப்டேட் பண்ணுறேன். டெலிகிராம் குரூப்போடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைனா நாளை காலை கட்டாயம் பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம சேனல்லேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி செல்லக்குட்டீஸ். இப்போ நிம்மதியாக போய் தூங்குங்க. நிறைய மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான உச்சபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.